لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال النبي صلى الله عليه وسلم: كنت واقفا عند ميزانه، أو كما قال عليه الصلاة والسلام. تسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வார். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அருள் நிறைந்த புனிதமான ரஜபுடைய மாதம், அதனுடைய ஆரம்ப காலகட்டம். ரஜபு மாதம் எவ்வளவு பாக்கியமானது என்பதை குறித்து நாம் கடந்த வாரத்தில் சிந்தித்தோம், யோசித்தோம். புனிதமான ரமதானுக்குண்டான ஆயத்தமாக மனிதன் அதற்குண்டான தயார் நிலையில் ஆகுவதற்காக வேண்டி உள்ள ஒரு முதல் மாதம் ரஜபுடைய மாதம். இது மாதிரி இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நமக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது. ரஜபுடைய மாதத்தில் தான் ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது. ரஜபுடைய மாதத்தில் தான் கஅபாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்று அல்லாஹுவின் புறத்திலிருந்து உண்டான உத்தரவு வந்தது. இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பை சந்தித்து உரையாடிய மகிழ்ந்த அற்புதமான ஒரு இஸ்ரா மிஅராஜ் என்பது ஏற்பட்டதும் புனிதமான இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். எனவே பாக்கியம் நிறைந்த இந்த மாதத்தை நல்ல அமல்களை கொண்டு பாவங்களிலிருந்து நீக்கி பரிசுத்தமான நிலையில் ஆக்கிக் கொள்வது என்பது நாம் இந்த மாதத்திற்கு செய்ய வேண்டிய கடமை.
இதை தொடர்ந்துதான் நமக்கு அடுத்தடுத்த மாதங்களில் எல்லா விதமான பாக்கியத்திற்கு உண்டான ஒரு நிலை தொடரும். அது மாத்திரமல்லாது யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு எல்லா விதமான பரக்காத்துகளையும் தந்தருள்வாயா. சங்கையான ரமலானை நிரப்பமாகவும் அருளாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபை தந்தருள வேண்டும் என்று நாம் ரப்பிடத்தில் துஆ செய்யும்படி அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த துஆவை நம் எல்லோர் விஷயத்திலும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய வலிமையை, கல்வியை, பொருளாதாரத்தை, ஆற்றலை ரப்பின் திருப்தியை நோக்கமாக கொண்டு மற்றவர்களுக்கு உபகாரம் செய்து வாழ்வதுதான் ஒரு முஃமினுடைய சிறந்த வாழ்வு, சிறந்த ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம். அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு திறமையை கொடுத்திருக்கிறான். எந்த திறமையும் இல்லாமல் உலகத்தில் யாரும் படைக்கப்படவில்லை. அன்னாசு மஆதின் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், மனிதர்கள் சுரங்கங்களைப் போல். சில இடங்களில் தோண்டினால் தங்கம் கிடைக்கும், சில இடங்களில் தோண்டினால் பெட்ரோல் கிடைக்கும், சில இடங்களில் தோண்டினால் நல்ல தண்ணீர் கிடைக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான நிலைகளை கொண்டு, ஆனால் தோண்ட வேண்டும், முயற்சிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் அல்லாஹு தாலா ஒரு ஆற்றலை வழங்கியிருக்கிறான். அந்த ஆற்றலை இந்த தீனின் மேன்மைக்காக, அல்லாஹுடைய திருப்திக்காக பிறருக்கு உபகாரமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் சிறந்த ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கை என்பதை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறார்கள். அல்லாஹ் அருள்மறையிலே சொல்வான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல காரியங்களிலும் இரையச்சமுள்ள காரியங்களிலும் ஒருவர் மற்றவருக்கு உபகாரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுவான். அருமையான பெருமக்களை, இஸ்லாம் பிறந்தது மக்காவில், இஸ்லாம் பிறந்தது மக்காவில். ஆனால் அது வாழ்ந்ததும் வளர்ந்ததும் புனிதமான மதீனா முனவ்வராவில் தான். அது பிளந்தது, அது தொடங்கியது வேண்டுமானால் மக்காவில் இருக்கலாம். ஆனால் அந்த இஸ்லாம் வாழ்ந்ததும் அது மிளிர்ந்ததும் அது வளர்ந்ததும் மதீனா முனவ்வரா தான் என்பதை பார்க்கிறோம். அதனாலே உலகியல் ரீதியான வாழ்வில் நாம் பெற்றிருக்கக்கூடிய ஆற்றலை, அது கல்வியாக இருக்கலாம், வலிமையாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அதை பிறருக்கு நாம் தெரிந்த சிறந்த ஞானமாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு அல்லாஹுவின் திருப்தியை நாடி மற்றவர்கள் விஷயத்தில் நடந்து கொண்டால் சிறந்த துன்யாவையும் பெறுகிறோம், சிறந்த ஆகிரத்தை பெறுகிறோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களை, இந்த உலகத்துல யாருடைய உதவி எனக்கு தேவையில்லை, நான் தனியா வாழ்வாங்கு வாழ்ந்துறேன் அப்படி யாரும் சொல்ல முடியாது. யாரும் அப்படி உலகத்தில் யாருடைய உதவியும் இல்லாமல் நான் வாழ்வேன் என்று சொல்வது என்பது அது சாத்தியம் இல்லாதது. பிறருடைய உதவி இல்லாமல் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கை வாழவோ உயர்நிலையை பெறவோ இயலாது. உலகை ஆண்ட மா மன்னர் செய்தனா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், உலகத்தை கட்டி ஆண்டவர்கள் 4 பேர். சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி சையதுனா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி நம்ரூத் புகுத்து நசர் என்ற எதிரிகளாக இருந்தவர்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மான் என்பதனாலே உலகத்தில் அந்த வாய்ப்பை கொடுத்தான். உலகத்தையே கட்டி ஆண்ட மா மன்னர் தான் சையதுனா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் ஒரு பெரும் பணியை செய்வதற்கு மக்களுடைய உதவியை தேடினார்.
அஜ்அல் பைனக்கும் வ பைனஹும் ரத்மா, எனக்கு இந்த காரியத்தில் உதவியாக இருக்க வேண்டும் என்று மக்களிடத்தில் உதவி தேடினார். யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை, நான் உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்வேன் என்றால் அது மனித ரீதியான சாத்தியமான ஒரு காரியம் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டினார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை உதவியாக ஆக்கிக் கொண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் உரையாடிய மகத்தான மாமனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தங்களுக்கு உதவியாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பும்படி கேட்டார்கள். Quran ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்தான். அருமையான பெருமக்களே, ஃபிரௌனிடம் செல்வதற்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் உதவியை தந்தான். இதுபோல் உலகத்தில் மற்றவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்வதுதான் நாம் வாழும் கண்ணியமான ஒரு வாழ்க்கைக்கு அடையாளம், ஒரு சிறந்த முஸ்லிம்களுடைய அடையாளம். ஒரு சித்தீக்குல் அக்பருடைய உதவி இல்லாமல், ஒரு ஹதிஜா நாயருடைய உதவி இல்லாமல், ஒரு உமர் இப்னு கத்தாபினுடைய உதவி இல்லாமல், ஒரு உஸ்மான் கனியினுடைய உதவி இல்லாமல், முஹாஜிரீன்களுடைய உதவி இல்லாமல், அன்சாரிகளுடைய உதவி இல்லாமல் உலகத்தில் இந்த தீன் நிலைக்குமா? உலகத்திலே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பணிக்கு இவர்கள் எல்லோரும் உதவியாக இருந்தார்கள். எல்லா பெரும் பணிகளுக்கும் இந்த பெருமக்கள் உதவியாக இருந்தார். அதில் செய்த அபூபக்கர் சித்திக் உதவி இந்த உம்மத்து வாழ்க்கையில் என்றும் மறக்கக்கூடாத உதவி, சாதாரணமான உதவி அல்ல பெருமக்களே. மஸ்ஜிது நபவியினுடைய இடம் வாங்கியதிலிருந்து ஒவ்வொரு காரியத்திலேயும் சித்திகுல் அக்பர் ஸல்லல்லாஹு அலைஹி யாராவது தனக்கு உபகாரம் செய்தா ஏதோ ஒரு வகையில பகரம் செய்திருவாங்க, நல்லபடியா பகரம் செய்வாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி ரப்பிடத்தில் சொன்னார்கள், யா அல்லாஹ், எனக்கு செய்த உபகாரத்திற்கு என்னால் முடிந்த பகரத்தை நான் மற்றவர்களுக்கு செய்திருக்கிறேன் ரப்பே, ஆனால் சித்தீக்குல் அக்பர் எனக்கு செய்த உதவிக்கு என்னால் எந்த பகரத்தை செய்ய இயலல்ல ரப்பே, நான் உன்னிடத்தில் பொறுப்பை சாட்டுகிறேன் என்று சொன்னார். அப்படி மகத்தான உதவியை செய்தவர்கள் செய்தனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா. அது மாதிரி அதற்கு உஸ்மான் கனியோ உமர் இப்னு கத்தாபோ 40வது நபராக இஸ்லாத்தில் சேர்ந்த அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதுவரை பதுங்கியும் மறைந்தும் வாழ்ந்த மக்களை எல்லாம் அழைத்து காபாவிற்கு வாருங்கள் என்று அந்த இடத்தில் நின்று உரத்த குரல் கொடுத்து சொன்னார்கள். அவர்கள் இஸ்லாமை அறிவித்தார்கள். யா அய்யுஹன் நபியு ஹஸ்புக்கல்லாஹ் வ மனித்தபஅக மினல் முஃமினீன். நாயகம் அவர்களே, உங்களுக்கு போதுமானது நீங்களும் ஈமான் கொண்ட மற்றவர்களும் அது போதுமானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா அதன் காரணமாக ஆயத்தை இறக்கி வைத்தான் என்று பார்க்கிறோம். அதனால் அவருடைய உதவி என்பது சாதாரணமான உதவி அல்ல. அது மாதிரி இந்த தீனுக்கு மகத்தான உதவிகளை செய்த பெரும் வள்ளல் ஹதரத் சையதுனா உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தாங்கள் திரண்ட செல்வத்தை எல்லாம் இந்த தீனுக்காக செலவழித்தார். அல்லாஹுக்காக, அவனுடைய ரசூலுக்காக, அவனுடைய திருப்திக்காக தங்களை அப்படியே கொடுத்தவர்கள் சையதுனா உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதனாலே நாம் என்றும் பிறருக்கு உபகாரமாக வாழ வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும். மூமின்களுக்கு உதவியாக இருந்த காரணத்தினால் ஒரு நாயினுடைய வரலாற்றை அல்லாஹ் Quran இல் இடம்பெற செய்திருக்கிறான்.
மற்றவர்களுக்கு உபகாரமாக வாழ்ந்தால் அதனுடைய பலன் என்ன என்பதை அல்லாஹு தாலா நமக்கு அந்த ஆயத்தின் வழியாக உணர்த்தி காண்பிக்கிறான். சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் சொல்வான். அருமையான பெருமக்களே, அது மாதிரி மதீனா முனவ்வரா இஸ்லாம் ஆகுவதற்குண்டான காரணமான பெருமக்கள் குறிப்பாக ரெண்டு பேர், சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள், சையதுனா சஅத் இப்னு ஸுராரா ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் செய்த பெரும் பணி இருக்கிறதே, மதீனா முனவ்வரா இஸ்லாம் ஆகுவதற்குண்டான அந்த பெருமக்களுடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் உதவியும் மற்றவர்களிடத்தில் நடந்து கொண்ட அந்த தன்மையும் நன்மையை நெருக்கக்கூடிய ரப்பினுடைய மீசானை தவிர எதை கொண்டும் அந்த நன்மை அளக்க இயலாது. அவர்கள் செய்த அந்த உபகாரத்தை நன்மையை நெருக்கக்கூடிய ரப்பினுடைய மீசானை தவிர உலகத்தில் எதை கொண்டும் அந்த உதவியினுடைய அளவை நாம் எடை போட முடியாது. அப்படி மகத்தான உதவியை செய்து இந்த மார்க்கத்தினுடைய அடித்தளத்தை நிறுவியவர்கள். நான் அருமையான பெருமக்களே, நாம் பெற்றிருக்கக்கூடிய வலிமையை, அது கல்வியாக இருக்கலாம், அறிவு ஞானமாக இருக்கலாம், அல்லாஹ் நமக்கு தந்த பொருளாதாரமாக இருக்கலாம், பிறருக்கு உபகாரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அல்லாஹ் Quran இலே சொல்கிறான். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல காரியத்திற்கு உபகாரமாக இருங்க. ஒரு ஆள் உணவு கொடுக்கிறோம், அது கூட ஏழை, அவங்க வந்து இவெல்லாம் அநியாயம் பண்றவனுக்கெல்லாம் கொடுக்க கூடாது, அப்படிலாம் பார்த்து கொடுக்க கூடாது. யாருக்கும் பசி உள்ளவர்களுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் உணவு. யார் வாழ்க்கையில பாவமே செய்யலையோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் ஏதாவது உதவி செய்வேன்னா அல்லாஹ் நம்மளை அப்படி பார்த்தா என்ன ஆகும்? அல்லாஹ் நம்மளை அப்படி ஒரு பார்வை பார்த்தான்னு வைங்க, ஆறு செய்யாமல் இருந்தாதான் உதவி செய்வேன், ரப்பு நம்மளை பார்த்தா என்ன ஆகும்? அதனால உணவளிப்பதோ உதவி செய்வதோ தேவை உள்ளவர்களுக்கு என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதனால் அல்லாஹ் நமக்கு தந்த வலிமையை கொண்டு பிறருக்கு உபகாரிகளாக என்றும் நாம் வாழ வேண்டும். பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலாசுன் உக்ஸிமு அலைஹின், மூன்று காரியத்தை அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று சொன்னார். சல்லாஹ் நமக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்றேன்னு சொல்லணுமா? ஆனாலும் கூட அந்த காரியத்தினுடைய உண்மை தன்மையை, அதனுடைய வலிமையை, அதனுடைய சத்தியத்தை, அது தரக்கூடிய பாக்கியத்தை, வலிமையை நமக்கு உணர்த்துவதற்காக சொன்னார்கள். சலாசுன், மூன்று காரியங்கள், உக்ஸிமு அலைஹின், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் இந்த உலகத்திலே உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஓ வஹத்தீசுக்கும் ஹதீஸன் ஃபஹ்ஃபது, உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த Hadhees ஐ மனனம் செய்து கொள்ளுங்கள். மா நகஸமாலு அப்தின் மின் சதகா, ஒரு மனிதர் பிறருக்கு செய்யக்கூடிய சதகாவின் காரணத்தினால் எந்த மனிதனுடைய பொருளாதாரமும் குறையாதுன்னு சொன்னார். சுப்ஹானல்லாஹ், குறையாதுன்னு சொன்னார். அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறார். ஒரு மனிதன் செய்யக்கூடிய சதகாவின் காரணத்தினால் அவனுடைய பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படும் என்பது ஏற்படாது. அல்லாஹ் Quran இலே சொல்வான், உயிர்பி சதகாத், சதகாத்துகள் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும், சதகாத்துகள் உங்களுடைய வாழ்வை உயர்த்தும், சதகாத்துகள் உங்களை கண்ணியமானவர்களாக ஆக்கும். அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை எத்தனையோ பேரை இறந்து வாழ்வதற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லாமல் செல்வத்தை தந்திருக்கிறான் என்றால், அந்த செல்வத்தினுடைய சுக்குர் என்பது பிறருக்கு நீங்கள் உபகாரம் செய்வது, பிறருக்கு நீங்கள் உபகாரம் செய்து வாழ்வது. மா நகசமாலு அப்தி மின் சதகா, எந்த மனிதனுடைய சதக்காவின் காரணத்தினால் அவனுடைய பொருளாதாரம் குறையாது என்று சொன்னார். அதே போல நமக்கு யாராவது ஒருவர் அநியாயம் செய்து விட்டால் அல்லாஹ்க்கா மன்னிச்சுட்டா ஒரு ஆள், அல்லாஹ் இவருடைய கண்ணியத்தை கூட்டுவான்னு சொன்னார். இவருடைய கண்ணியத்தை கூட்டுவான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். அதே போல வமா தவாலா அஹதுன் லில்லாஹ் இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு முன்னால் பணிந்தால் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். ரப்புக்கு முன்னால் பணிந்தால் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அருமையான பெருமக்களே, சையதுனா ராஃபி இப்னு கதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அஸ்ஸதகத்து தசுத்து 70 பாப மின் அபுவாபி சூ. சதகா என்பது 70 வகையான கெடுதல்களின் வாசலை அடைக்கிறதுன்னு சொன்னார். 70 வகையான கெடுதல்களின் வாசல்களை, கெட்ட மரணமா சதக்கா அடைத்து விடும், அது நல்ல மரணமாக ஆக்கும். திடீரென்று ஏற்படக்கூடிய விபத்துகளா அதை அடைக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்களா 70 வகையான கெடுதல்களில் இருந்து கெட்ட வாசல்களை அடைத்து விடக்கூடிய ஆற்றல் சதக்காவுக்கு இருக்குதுன்னு சொன்னாங்க. நாம் என்ன பெரிய பெரிய வசதி உள்ளவர்களா என்று அல்ல, அல்லாஹ் நமக்கு கொடுத்ததிலிருந்து எவ்வளவு முடியுமோ அதை பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய, சதக்கா செய்யக்கூடிய உயர்ந்த தன்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். பெருமக்கள், ஒரு மனிதனுடைய கடைசி நேரம், அல்லாஹ் நமக்கெல்லாம் நீண்ட ஹயாத்தை தந்தருள வேண்டும். ஒரு மனிதனுடைய கடைசி நேரம், மரண நேரத்தில் ஆசைப்படக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் Quran சொல்கிறார். மரண நேரத்திலும் லௌலா அக்கர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாள கொஞ்சம் பிந்திரப்பே, கொஞ்சம் தாமதப்படுத்துறப்பே, ஏதாவது ஒரு சதக்கா செய்தர், யாருக்காவது தகுதி உள்ளவர்களுக்கு, ஏழைகளுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு நான் ஏதாவது சதக்கா செய்து வாக்கும் மின சாலிஹீன், நான் சாலிஹாக ஆகிவிடுவேன். ஏனென்றால் அதனுடைய பலனை, அதனுடைய உயர்வை, அதனுடைய பலாபலனை கண் முன்னால் காணக்கூடிய நேரம் அந்த நேரம், காணக்கூடிய நேரம். அருமையானவர்களே, அதனாலே உள ரீதியாக நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்ததிலிருந்து பிறருக்கு என்றும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு உயர்வான எண்ணத்தை நம்மில் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, நாம் இந்த உலகத்தில் அன்சாரிகளாக இருந்தால் இந்த உம்மத் எத்தகைய சூழல்கள் வந்தாலும் அதையெல்லாம் வென்றுவிடும். இன்னைக்கு நாம் அன்சாரிகளா இல்லாம போயிட்டோம். அன்சாரிகளாக இருந்தால், பிறருக்கு உபகாரிகளாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உம்மத்திற்கு எப்படிப்பட்ட சிரமங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் வென்றுவிடக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இன்று நம்முடைய பொருளாதாரம் வீண் விரயங்களால் செலவழிக்கப்படுகிறது. தன்னுடைய மகத்துவத்தை காட்ட அல்லது தன்னுடைய மேன்மையை காட்ட வீண் விரயங்களாக்கப்படுகிறது அல்லாது முறையான தேவையான காரியங்களை செய்து அதை கொண்டு அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு செய்வதென்பது குறைந்து வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமைந்திருக்கிறது. அருமையானவர்களே, அதனாலே அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் அழுத்தமா சொல்றான். தஆவனுன்னு சொன்னா பரஸ்பரம் உதவிங்கிறான்.
அப்பந்தான் உலகத்துல எதுவுமே ஜெயிக்கும். உதவின்னா நான் பொருளாதார உதவியை மட்டும் சொல்லல. ஒரு கணவன் மனைவி, ஒரு ஆள் சொல்றார், ஒரு கணவர் சொல்கிறார், அதாவது ஒரு மனைவி என்னென்ன கடமை செய்யணும்னு Hadhees ல எல்லாம் இருக்குது இல்லையா சார் அப்படின்னு சொல்றார். என்ன இருக்குது? உலகத்திலே அல்லாஹுவை தவிர யாருக்காக சுஜூத் செய்ய அனுமதி இருந்தால் கணவனுக்கு சுஜூத் செய்யும்படி உத்தரவிட்டிருப்பேன். சரி, இவர் இந்த Hadhees ஐ தான் பார்க்கிறார். இவர் பார்க்க வேண்டியது இந்த Hadhees ஐ அல்ல, இவர் பார்க்க வேண்டியது மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்கேன்னு அதை தான் பார்க்கணும். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் தன்னுடைய மனைவியிடத்தில் சிறந்தவர். அந்த Hadhees ஐ இவர் பார்க்கணும், இந்த Hadhees ஐ அந்த பெண்ணு பார்க்கணும். இந்த Hadhees ஐ இன்னைக்கு உலகத்துல எல்லாம் மாத்தம். ஒரு ஆள் யாராவது சதக்கா கேட்டு வர்றாரு, உடம்பு பாரு, ஆளம்பு பாரு, உனக்கு என்ன உழைச்சு திங்க வேண்டிதான். இந்த பயான் கொடுக்கிறவங்க செய்யறாங்க, கொடுக்கிறவங்க அதை சொல்லக்கூடாது. நீ வந்து ஆத்தி சாயில வலோபி ஃபரசின், குதிரை மேல வந்து ஏறி கேட்டாலும் கொடுக்கிறான் தான் கொடு, இல்லைன்னா நல்ல சொல்லி சொல்லிட்டு போ, அவ்வளவுதான். Quran சொல்லு. Quran சொல்லி கவுலு மஅரூஃபுன் கைரும் மின் சதகத்தின் யத்பஉஹாதா, நல்ல சொல். நீ அவருக்கு எதையாவது திட்டிட்டு சதக்கா செய்யறதை விட மன்னிச்சுக்கப்பா, நம்ம ஊர்ல மாஃப் செய்யுங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவு உயர்ந்த வார்த்தை, மன்னிச்சுக்கங்கன்னு அர்த்தம். அந்த வார்த்தை சொல்வது நல்லது, நல்லா சொல்றான், அது நல்லது. ஆனா அவர் நினைக்கணும், தேவையற்ற நிலையிலே போய் யாரிடத்திலும் யாசகம் செய்தால் கியாமத்தினுடைய நாளில் நம்முடைய அவயவங்கள் அசிங்கமான நிலையில் எழுப்பப்படுவோம் என்ற Hadhees இல் வந்திருக்கிறது. அதனாலே நான் அப்படி யாசகம் செய்யக்கூடாது என்று வாங்குபவர் நினைக்க வேண்டும். கொடுப்பவர் அதை பார்க்க கூடாது. கொடுப்பவர் கேட்கிறாரா, லிசாயிலி வல் மஹ்ரூம், கேட்டவர்களுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. சில பேர் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கும் நமக்கு கடமை இருக்கிறது என்று Quran சொல்கிறது. சில பேர் கேட்க மாட்டார்கள், ஆனால் நிலை அறிந்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை Quran நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த காரியமா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரி, கண்ணியமா இருந்தாலும் சரி, மரியாதையா இருந்தாலும் பரஸ்பரம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கண்ணியம் நிலைக்கும், அப்பொழுதுதான் அந்த உதவி நிலைக்கும், அப்பொழுதுதான் அந்த மரியாதை நிலைக்கும். மரியாதை ஒரு தரப்புல இருந்து மட்டும்தான் மரியாதை எனக்கு வரணும், என் தரப்புல இருந்து மரியாதை வராதுன்னா அது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நிலை அல்ல. தாவனும் பரஸ்பரம் பரஸ்பரம் அந்த உதவியும் ஒத்தாசையும் ஆலோசனையும் நல்ல காரியங்களும் பரஸ்பரம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி தருகிறான். அருமையான பெருமக்களே, புனிதமான இந்த காலகட்டங்களிலே நாம் எல்லா நிலையிலையும் சிறந்த முஸ்லிமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு, அது பொருளாதாரமோ கல்வியோ வேறு எந்த விதமான வலிமையோ, அதை கொண்டு மற்றவர்களுக்கு உபகாரமாக நாம் இருக்க பழக வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த முஸ்லிமினுடைய அடையாளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான வாய்ப்பையும் வளமான பொருளாதாரத்தையும் அதற்குண்டான வலிமையும் நமக்கு தந்தருள்வானாக. மற்றவர்களுக்கு என்றும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அவனுடைய பொருத்தத்தை நாடி உதவி செய்யக்கூடிய உபகாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.